ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசினாலே நான்வெஜ் சாப்பிட முடியாது இல்லைங்களா ஒரு சிலரால். ஆனால் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா அந்த நான்வெஜ் ஞாபகமே வராது. அந்த அளவுக்கு சுவை சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்காக ஒரு துண்டு அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். அது குட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 4 லவங்கம் எடுத்திருக்கேன். அதையும் இது உள்ளே சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மிளகு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டிஷ்ஷுக்கு. அடுத்ததாக தேங்காய் ஒரு 4-5 கீத்து அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே ஒரு 5 பல் பூண்டு, சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி ரெண்டையும் சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு திருவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அது வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஸ்மெல் வந்து அதிகமாக வாசனை வந்துடும். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற அளவு வந்து 1/2 கேஜ் அளவுக்கு அவரைக்காய் செய்ய போகிறோம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு தக்காளி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தக்காளி கூட அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு 1/2 தக்காளி சேர்த்தா போதும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்கக்கூடாது, சால்ட்டு தான் சேர்க்கணும். அடுத்ததாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை அப்படியே வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம அடுத்ததாக நம்ம அரைச்ச மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இது உள்ள சேர்த்து வதக்க போகிறோம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் சால்ட்டு நம்ம முதல்ல சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரா ஸ்மெல்லாக போகணும், அதனால் ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். நம்ம தேங்காய், பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் சேர்த்துருக்கோம். அதெல்லாம் லிமிட்டடாக சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். கறி சுவையை மிஞ்சிரும். அந்த அளவுக்கு சூப்பரான சுவையான டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வதங்கி வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயை இது உள்ளே சேர்த்துக்கலாம். அவரைக்காய் வந்து 1/2 கேஜி அளவுக்கு கட் பண்ணி நல்லா எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து இது உள்ளே சேர்த்துட்டு ஜஸ்ட் இது ஒரு நல்ல அந்த மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அந்த மசாலாவோட இந்த அவரைக்காயும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்புறம் அவரைக்காய் வந்து வெந்து வரணும். அதனால் நம்ம இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ மிளகாய்த்தூள் சேர்க்க தேவையில்லை. மிளகாய்த்தூள் நம்ம இப்போ சேர்த்துட்டோம்னா காய் வந்து வதங்கிறதுக்கு லேட்டாகும், அப்புறம் வேகிறதுக்கும் லேட்டாகும். அதனால் நம்ம இப்போ வதக்கி மட்டும் விட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். அந்த ஆவிக்கு அந்த காய் வந்து முக்கால்வாசி வெந்து வந்துடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காய் நல்லா வெந்திருக்கு. நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து இதுக்குள்ளே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல மிளகாய்த்தூள் சேர்த்தனா காய் வேகத்துக்கு லேட் ஆகும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்க்கும் போது காய் சீக்கிரம் வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மிளகெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. காய் நல்லா இளங்காயாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். அவரைக்காய் நல்லா இலசாக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கணுன்னா அவ்வளோதான், சூப்பரான சுவையான அவரைக்காய் கறி ரெடி ஆகிடுச்சுங்க. அப்படியே வீடே மணக்கும், தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு வாசனை தூக்கும், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அவரைக்காய் கறி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாதம் தான் செஞ்சுருக்கேன். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.